சென்னையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடன் பேரறிவாளன் தாயார் அற்புதம்மாள் சந்தித்து பேசி வருகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், தற்போது முதலமைச்சருடன் பேரறிவாளன் தாயார் அற்புதம்மாள் சந்தித்து பேசி வராங்க. இது பேரறிவாளன் விடுதலை தொடர்பாகத்தான் இந்த சந்திப்பு நடைபெற்று வருகிறதா?
கிறிஸ்டோபர், பேரறிவாளன், சாந்தன், முருகன் உள்ளிட்ட ஏழு பேரினுடைய விடுதலைக்கு தமிழக ஆளுநர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மார்ச் ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் முக்கிய நகரங்களில் அனைத்து கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என பேரறிவாளனுடைய தாயார் அற்புதம்மாள் இன்றைய தினம் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறும் அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தரும் வகையிலும் இந்த சந்திப்பானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியும் அமைச்சரவை வலியுறுத்தியும் ஆளுநர் இன்னும் ஏன் கையெழுத்திடவில்லை என்ற ஆதங்கமும் அவரிடையே எழுந்திருக்கிறது. அனைவருடைய எண்ணமும் சிறையில் இருக்கக்கூடிய ஏழு பேரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதே. மேலும் இருபத்தி எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்த பின்னரும் இன்னமும் ஏன் அவர்கள் சிறையிலேயே இருக்கிறார்கள், உடனடியாக ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு அங்கு அவர்களுடைய உண்மையான நிலையை எடுத்துரைத்திருக்கிறார். தொடர்ந்து அதனை தொடர்ந்து மார்ச் ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டமானது அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற இருப்பதாகவும் அற்புதம்மாள் அறிவித்திருக்கிறார். அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து அதற்கான ஆதரவை தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது தொடர்ந்து அற்புதம்மாள் சார்பில் இன்றைய தினம் வைக்கப்பட இருக்கிறது. முதற்கட்டமாக இந்த சந்திப்பானது தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடன் தொடங்கி இருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு தர வேண்டும் எனவும் ஏற்கனவே அமைச்சரவை வலியுறுத்தி அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை அந்த தீர்மானத்தை உடனடியாக பரிசீலிக்க வேண்டும், அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முதலமைச்சர் மூலமாக ஆளுநருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வலியுறுத்தி இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. கிறிஸ்டோபர்.